உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மேசராசி சகோதர சகோதரிகளே, 2024ஆம் ஆண்டு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தினருக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் ப்ராக்டிக்கலாக பார்ப்போமா? ஏன்னா சும்மா ஆகா ஓஹோ என்று சொல்றதை விட நம்ம நிதர்சனமான உண்மைகளை பார்ப்போம். இதில் மூணு வகையான வழிமுறைகளை நான் உங்களுக்கு பின்பற்ற சொல்லித் தருகிறேன். ஒன்று, இந்த 1/1/2024 1/1/2025 வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இருக்கு இல்லையா, உங்களுடைய date of birth, time, place of birth, உங்களுடைய இந்த வருஷம் உங்களுடைய கேள்விகள்லாம் என்னென்ன, நான் இந்த வருஷம் வீடு கட்ட போகிறேன், வாகனம் வாங்கலான்னு இருக்கேன், என்ன படிக்கலாம், எந்த மாதிரி வேலைக்கு போகலாம், உயர்கல்வி படிக்கலாமா அல்லது இதுவே ஓகேவா, வேலையில் மாற்றம் செய்யலாமா என்ற கேள்விகள்லாம் நீங்கள் வந்து கேட்கக்கூடிய நிலையில் அதை ஒரு வீடியோவாக பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். 1 இயருக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் என்னென்னலாம் வரும், ஜென்ரல் predictions, பொதுவான உங்களுடைய குணாதிசயங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், அதே மாதிரி அதை நீங்கள் சரிபார்க்கப்பட வேண்டிய விஷயங்கள், அதற்கு அடுத்தது தசா புத்தி அந்தரம், என்ன திசையில் என்ன புத்தியில் என்ன அந்தரம் ஓடிட்டு இருக்கு, ஒரு வருடத்தில் எத்தனை புத்திகளை சந்திக்க போறீங்க, ஒரு வருடத்தில் எத்தனை அந்தரங்களை சந்திக்க போறீங்க, அதே மாதிரி கோச்சார பலன்கள் எப்படி, இது எல்லாத்தையும் மிக தெளிவாக நீங்கள் வந்து விளக்கமாக உங்களுக்கு புரியும்படியாக சொல்லலான் இருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க பேசுவோம். இப்போ நாம் 2024 நிகழ்ச்சிக்குள்ளார போவோம். 1/1/2024 மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த மேச ராசிக்காரர்களுக்கு கடந்த வருடத்திலிருந்து பார்த்தோம்னா மூணு வகையான, அதாவது ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மூன்று பயிற்சிகளினால ஆதாயம் அடையக்கூடிய ராசிகளில் நீங்களே முதன்மையானவர்கள். இது கோச்சாரம். அடுத்தது தசா புத்தி. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிர திசை, சூரியன் சந்திரன் இந்த ரேஞ்சில் இருப்பீங்க. பரணியில் பிறந்திருந்தால் 20 வயசுக்கு மேலே சூரியன் சந்திரன் செவ்வாய். கார்த்திகையில் பிறந்திருந்தால் செவ்வாய் திசை, ராகு என்ற ஒரு திசை. இதெல்லாம் உங்களுக்கு மாணவர்கள் முதல் இளைஞர்களிலிருந்து வாலிப வயோதிகர்கள் வரை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? மேச ராசிக்குன்னு பொதுவாக அதில் சொல்ல முடியாது. இப்போது உங்கள் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சியானது கடந்த 2023 ஏப்ரல் மாசத்துல பெயர்ச்சியாச்சு. இது வரக்கூடிய இந்த குரு 30/4/2024 அன்னைக்கு உங்களுக்கு மேச ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பெயர்ச்சி வர்றது நல்லது. 2024 மேச ராசிக்கு குரு தனபிராப்தி என்ற இடத்துக்கு வர்றதுனால 9ஆம் பாவாதிபதி பொதுவாக உங்களுக்கு 2இல் இருந்தால் ப்ராப்பர்ட்டிஸ், சொத்து பத்திரம், சொத்துக்களை வாங்குதல், விற்றல், அதே மாதிரி உங்களுக்கு நகைகள் வாங்குதல், சேமிப்பை பற்றி சிந்தித்தல், இதெல்லாம் நல்ல விஷயம் தானே. அதே மாதிரி கடந்த 2.5 ஆண்டுகள் இந்த சனி வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இங்கு இருந்தது. இதுக்கு பேர் கர்மச்சனி என்று சொல்வார்கள். கர்மச்சனி என்றால் தொழிலில் தேக்கம், பிஸ்னஸில் பிரச்சனைகள், வேலையில் திண்டாட்டங்கள், வேலை இல்லா திண்டாட்டங்கள், வேலையில் மன நிறைவு அற்ற தன்மை, எப்படி பார்த்தீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு இருந்தவர்கள், இல்லாதவர்கள் நல்ல தசாபுத்தியை சந்தித்திருப்பீர்கள். இதெல்லாம் இருந்தவர்கள் நல்ல தசாபுத்தியும் இல்லாமல் ஒரு சிரமமான காலகட்டத்தில் இருக்கும் பொழுது இந்த சனி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் நகர்றது ரொம்ப நல்லது. ஆக இந்த சனி பெயர்ச்சியும் மேஷ ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால் முடிந்தவரை எந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலை வந்து விஸ்தரிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு இந்த மாணவர்கள்லாம் கல்வியை சிறப்பாக தேர்ந்தெடுத்து படிக்க முடியுமோ, மாணவர்களுக்கெல்லாம் வந்து இந்த இலவச, அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பரிசாக ஒன்று நான் சொல்லுகிறேன். என்னுடைய அனுபவத்தில் என்ன படிக்கலாம் உங்களுடைய லக்கணத்திற்கு. எவ்வளவோ பேர் வந்து படித்தது வேறு, நினைத்தது வேறு, படித்தது வேறு இருக்கும். படித்தது ஒன்று, வேலை கிடைத்தது வேறாக இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம்? இந்த ராகு 2ஆம் இடத்துலையோ, ராகு 10ஆம் இடத்துலையோ, ராகுவோ கேதுவோ இதெல்லாம் இருக்கக்கூடிய பட்சத்தில் டோட்டலாக உங்களுக்கு அந்த மாதிரியான நிலைகள் வருது. அதனால 10ஆம் வகுப்பு படித்தவர்கள், +2 முடித்தவர்கள் அவங்கெல்லாம் என்ன படிக்கலாம் அப்படின்னு போய் யூடியூப் சேனலில், என்னுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்கணத்துக்கு விளக்கமாக போட்டிருக்கேன். அதை பார்க்க தெரியாதவர்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டயத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு அதை ஆய்வு செய்து உடனடியாக ஒரு வாய்ஸ் ரெக்கார்டும் ஒரு பக்க ஜாதக சார்ட்டையும் அனுப்பிவிடுறேன். இது 2024ஆம் ஆண்டு மேசராசி மாணவ மாணவிகளுக்கு நான் தரக்கூடிய அன்பு பரிசு. ரைட். அடுத்தது இந்த சனி பெயர்ச்சியால் வரக்கூடிய மேன்மைகள் என்ன? கடந்த 2.5 ஆண்டுகள் தொழில், பிஸ்னஸ், வேலை, வியாபாரம், உயர்கல்வி படித்தும் சரியான வேலை கிடைக்காத மாணவ மாணவிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்காதவர்கள் நல்லா உழைப்பாங்க. ஏன்னா உழைப்பில் விழிப்புணர்வும் நேர்மையும் வேகமும் உடைய ராசி மேஷம். மேஷம் ரோஷம் என்று சொல்வார்கள். கிடைத்த வேலையை சரியாக செயல்படுத்தியும் அதற்குரிய சன்மானம் சரியாக கிடைக்கவில்லை என்ற எண்ணம் உடையவர்கள், அதே நேரத்தில் நீங்கள் வந்துட்டு ஒரு தொழிலுக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தெல்லாம் போட்டு அந்த பணத்தை எடுக்க முடியாமல், சம்பாதிக்க முடியாமல், அந்த காசை எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டவர்கள், அவர்கள் அனைவருக்குமே இது ஒரு வரப்பிரசாதம். சனி 11ஆம் இடத்தில் இருப்பது, உங்களுடைய ஜனனகால ஜாதக தசாபுத்திகளையும் பார்ப்பது, குரு 2ஆம் இடத்துக்கு வருவது, இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரைட். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி என்று 2023 30/10/2023 நடந்தது. இதனுடைய தாக்கங்கள் நான் மேச ராசிக்கு நீங்கள் ராகு கேது பெயர்ச்சியில் அஸ்வினி 1ஆம் பாதத்திலிருந்து கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் இந்த ராகு கேதுக்கள் எப்படியெல்லாம் பலனை கொடுக்கும். கேது அப்படியே மேலே ஏறும்பொழுது ஃபஸ்ட்டு கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தான் அந்த 60 நாட்கள் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்கள். அது இப்போ இந்த 30ஆம் தேதி நேற்றோடு முடிஞ்சது. நேற்று 30ஆம் தேதி, இன்னைக்கு 30ஆம் தேதி உங்களுக்கு அந்த வீடியோ எடுக்கிற நாள் அன்னைக்கு முடிஞ்சது. இப்போ வந்து என்னாச்சு, பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு ஜனவரி பிப்ரவரி அதனுடைய வாய்ப்புகளை பயன்படுத்திங்க, நல்லது. என்ன நல்லது? பொதுவாக உங்களுடைய ராசி இதுதான், சரிங்களா? மேசத்துக்கு 6இல் கரெக்டாக கேது, 3 6 11 ராகு கேதுக்கள் சனி போன்ற தீய கோள்கள் இருந்தால் ராஜயோகமான பலன்கள். இது 1.5 ஆண்டுகளுக்கு காமனாக இருந்தாலும் நட்சத்திர பாதசாரி வாரியாக உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிவர்ஸ்ல வரும். அஸ்வினி 1ஆம் பாதத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 200 நாட்கள் இருக்கிறது. மொத்தம் அது 540 நாட்கள் அது டோட்டலாக. அதாவது 1.5 வருஷங்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கரெக்டாக 360 நாள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 540 நாட்களுக்கு வரும். ரைட். அடுத்தது இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன செய்யும்? விரைய செலவினங்கள் சுப விரயங்களாக பண்ணிக்கோங்க. திருமணம் ஆகாதவங்க இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து கல்யாண செலவுகள், அதே மாதிரி வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம், இடம் வாங்குதல், வாகனம் வாங்குதல், அதே மாதிரி நகைகள் வாங்குதல், அது போன்ற சுப விரயங்களாக பண்ணிக்கோங்க. 6இல் கேது, 2இல் குரு, 11இல் சனி. இந்த 3 முக்கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு, புரியுதுங்களா? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். எந்த அளவுக்கு நீங்க முயற்சிகள் எடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டை தருவதற்கு சாதகமாக இருந்தபடியால் உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுங்க, விட மாட்டேங்க. மேசம் வந்து ஒரு சோம்பேறி கிடையாது. மேசராசி சுறுசுறுப்பானது, கர்மமே கண்ணாக இருக்கக்கூடியது, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, இது மூணுக்குமே வந்துட்டு மேசத்துக்கு சொல்லலாம். ஆனால் அந்த கட்டுப்பாடுங்கிற ஒரு இடத்துல நெல் கவனி செல்லுன்னு ஒரு வீடியோ வரும், அதில் பாருங்க. நீ எந்தெல்லாம் கட்டுப்பாடு வந்து எப்படிலாம் இருக்கணும், ரகசியங்களை சொல்லக்கூடாது, உடனடியாக முடிவு எடுக்கக்கூடாது, அவசரப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, வேகப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. சார் இதெல்லாம் இல்லைன்னா மனுஷனே இல்லையா சார்? தெரியும். ஆனால் நீங்கள் நல்ல மனிதர், ஒரு மாமனிதராக ஆக வேண்டும் இல்லையா? மேசம் ரோசம் அதுதான் சொல்ல வரேன். அதனால இந்த மூன்று முக்கூட்டு கிரகங்களுடைய பலன்களை முழுமையாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது பயனாளர்களாகிய மேச ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இதில் ஆதாயத்தை அடைவீர்கள். ரைட். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மூணு கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்ய போறதா சொன்னோம். 2024 சுப விரயங்கள் கல்யாணங்கள்ல நடக்கிறதாக சொன்னோம். இப்போ மாணவர்கள் முதல் இந்த ப்ரிடிக்ஷன்ஸை எப்படி எடுத்துட்டு போகலாம்? மாணவ மாணவிகள் 10th அதுல இருந்து ஆரம்பிப்போம். பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள் அடுத்தது என்ன செய்யலாம்? நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது, என்ன படிக்கலாம்னு கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. இல்லையா பெற்றோர்களை அழைச்சிக்கிட்டு என்கிட்ட வந்துருங்க. நான் அழகாக உங்களுக்கு நீங்கள் மருத்துவமா, அதே மாதிரி இன்ஜினியரா, ஐபிஎஸ்ஸா, ஐஏஎஸ்ஸா, ஆடிட்டரா, லாயரா, எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. மேசராசியில் எல்லாருமே இருப்பாங்க. லக்கணம் தான் தீர்மானிக்கும். அந்த லக்கணத்தை வச்சு அழகாக உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது படித்து முடித்தவர்கள் உங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. கடந்த 2.5 ஆண்டுகள் காரிய தடங்கல்கள், அந்த அரியர்ஸ் வச்சது, படித்து முடிச்சும் வேலை சரியானபடி கிடைக்காமல் இருந்தவர்கள், படித்தது ஒன்று கிடைத்தது வேறு என்று இருந்தவர்கள்லாம் இந்த வருஷம் 2024 ஒரு நம்பகத்தன்மையுடன் ஒரு நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு சின்னதாக ஒரு புள்ளி வச்சா போதும், நீங்கள் கோடு போடுவீங்க. ஒரு கோடு போட்டு கொடுத்தோம்னா அதில் ரோடு போடக்கூடியவர்கள். ஒரு ரோட்டை போட்டு கொடுத்து விட்டால் மேசராசி அதில் வாகனத்தை செல்லும் வேகம் இருக்கிறதே, 100க்கு மேல் செல்வார்கள். அந்த மாதிரி ஒரு ஆக்டிவான ராசி மேசம். அதில் அஸ்வினி நட்சத்திரம் கேட்கவே வேண்டாம், இறை அனுபூதியுடையது நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் சொல்ல வேண்டாம், பகட்டான வாழ்க்கை. கிருத்திகை நட்சத்திரம் சொல்ல வேண்டாம், நீதி நேர்மை நியாயம். ஆக அழகாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கடந்த காலங்களில் சில சோதனைகள் ஏற்பட்டிருக்குமேயானால் அது 10ல் சனி இருந்ததனால்தான் என்று நாம் சொல்லலாம். ஆக 11ஆம் இடத்தில் வருவதை பயன்படுத்தி கொண்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், போய் ஜம்ப் ஆயிருங்க. அதே மாதிரி வந்து 9ஆம் பாவாதிபதி உங்களுக்கு ராசியிலேயே இருக்கிறதுனால 9 கூடியவன் ராசி. 9ஆம் இடம் என்பது பிரயாணம், அயல் நாடு, அயல் தேசங்கள், வேறு மாநிலங்கள், இப்படியெல்லாம் நீங்கள் புலம்பெயர்ந்து வேலை பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதால் நீங்கள் அதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதன் பிறகு வேலை கிடைத்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இனி கடந்த 2.5 இயர்ஸ் என்னுடைய திறமைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கவில்லையே என்ற எண்ணமுடையவர்கள் வேறு இடத்துக்கு மைக்ரேட்டா வேறு இடத்திற்கு ஜம்ப் ஆகலாமா? ஆகலாம்.
வேறு இடத்துக்கு ரெசியூம் கொடுக்கலாம், வேறு இடத்துக்கு வேலைக்கு போகலாம். அதை முயற்சி பண்ணுங்கள். வேறு வெளி இடங்களில் வேலை பார்த்து கொண்டு நல்ல சம்பளம் இருந்து கொண்டிருக்கிறது. இதை விட இன்னும் ப்ரமோஷன் கிடைக்குமா என்றால் கிடைக்கும். என்ன ப்ரமோஷன்னா 9ஆம் பாவம். ராசிக்கு 9 குடையவன் உங்களுடைய மேச ராசியில் இருப்பதால் இந்த ஏப்ரல் மாதத்திற்குள் ப்ரமோஷன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கிடைக்கவில்லை என்றால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடப்பு தசாபுத்தி கெட்டிருக்கலாம். எனவே உங்களுக்கு பிரியமான பிடித்த உங்களுடைய ஜோதிடரை சந்தித்து அது ஒரு ஆலோசனை கேட்டுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த வெளிநாட்டு வேலைகளுக்காக முயற்சி செய்து பணம் கட்டி ஏமாந்தவர்கள், சார் பொதுவாக வெளிநாடு செல்வதற்கு தகுதியுடைய ராசிகளில் முதன்மையான ராசி மேஷம். மேஷம்தான் சரராசி, மூமெண்ட்ஸ். மேஷம், கடகம், துலாம், மகரம் இவங்கெல்லாம் மேக்சிமம் புலம்பெயர்ந்து வேறு தேசங்கள் போய் அங்கேயே கோலோச்சக்கூடியவர்கள், அங்கேயே மைக்ரேட் ஆகி கிரீன் கார்டு வாங்கக்கூடியவர்கள். இப்போ கிரீன் கார்டு கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேச ராசி சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்பு. ஆனால் யூகேல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலேசிய சகோதரி ஒரு இலங்கை சகோதரனுக்காக என்கிட்ட ஆன்லைன் அப்பாயின்மெண்ட். இவருக்கு அந்த வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும். இதுவரைக்கும் நிராகரிக்கப்பட்டது. நான் சொன்னேன் என்னுடைய வாக்கு பலிதமாகும். முதலில் ஒரு ஜோதிடருக்கு பிரம்மாஸ்திரமே அவனுடைய வாக்கு பலிதம். அந்த வாக்கு பலிதம் அப்படிங்கிறது கடந்த 22 ஆண்டுகளாக ஒரே இடத்திலே அமர்ந்து நாம் ஜோதிடம் சொல்லி வரும்பொழுது மனதில் கனமில்லை, அதாவது மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை என்பார்கள். நான் உறுதியாக அவருக்கு சொன்னேன் கிடைக்கும்னு. கிடைச்சி அடுத்த அப்பாயின்மெண்ட் சகோதரருக்கு எடுத்துட்டு நேற்றே முந்தா நேரத்தை எடுத்து பேசுகிறாங்க. ஆக அஸ்ட்ராலஜருக்கு என்ன தேவை? அரைகுறை ஞானம் இருந்தாலும் வாக்கு பலிக்க வேண்டும். முழுமையான ஞானம் பெற்ற ஜோதிடர்கள் உலகில் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், இதுவரை கிடைக்கவில்லை. முழுமையான ஞானம் பெற்ற ஜோதிடர் எவருமே கிடையாது. அதனால் அந்த வெளிநாட்டு வேலைக்கு மறுபடியும் மீண்டும் பெனிக்ஸ் பறவை போன்று முயற்சி எடுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு சாத்தியமாகும். அதே மாதிரி தொழிலதிபர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளிலே என்ன தொழில் செய்யலாம், உங்களுடைய லக்கணம் வேணும். போய் பாருங்கள், என்னுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் என்ன லக்கணமோ அதுக்கு 3 பார்ட் வீடியோ போட்டிருக்கேன். தொழில் எப்படி அமையும், தொழில் எப்படி செய்யலாம், என்ன தொழில் பண்ணலாம், மூணையும் பார்த்துட்டு நீங்கள் அந்த லேயரில் இருக்கீங்களான்னு பாருங்கள். அந்த லேயரில் இருந்து தசாபுத்திகள் கெட்டு இருந்து அதில் போட்ட முதலீடு இது வரைக்கும் நல்லா ஃபவுண்டேஷன்லாம் நல்லா பண்ணியாச்சு சார், ஒன்றும் மேன்மை அடையல நினைக்கக்கூடியவங்க கவலைப்படாதீங்க. பண வரவு 30/4/2024 வர ஆரம்பிச்சிடும். சரியா? அதே மாதிரி 10-11க்கு போனதுனால தொழில் போட்டது எல்லாமே லாபமாக இருக்கும். பொதுவாக மேச ராசிக்காரர்கள் மேட்டுப்பாங்கான பகுதிகள், தரிசு நிலங்கள், ரியல் எஸ்டேட், அங்கே இடங்களை வாங்கி போடுதல், காடு தோட்டங்களை வாங்கி போட்டு அதை நகரமாக உருவாக்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிக அற்புதமாக பார்த்தீங்கன்னா ஈஸ்வரமூர்த்தி லேஅவுட்டுன்னு இருக்கும் திருப்பூரில், நம்ம ஆஃபீஸுக்கு பக்கத்தில். ஈஸ்வரமூர்த்தி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா அவரும் பக்கத்திலே தான் இருக்கிறாரு. அவருடைய பெயரில் உருவாக்கப்பட்ட அந்த லேஅவுட்டு. அவர் என்ன ராசின்னா மேச ராசிங்க. அவருடைய ஜாதகத்தை நான் 22 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் போய் பார்க்குறேன். அப்போ நான் அவருக்கு சொல்கிறேன், நீங்களே அந்த ரியல் எஸ்டேட்டுக்கு சொந்தக்காரர். பூமியை கூறு போட்டு விற்கக்கூடிய அமைப்பு மேசராசிக்கு மட்டுமே உண்டு. உதாரணம், என் வீட்டுக்கு ஆஃபீஸ் பக்கத்திலே இருக்கிறாங்க, வாங்க காட்டுறேன், போய் விசாரிங்க. ஆக உங்கள் ராசிக்கு நிறைய நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த 20 நிமிடத்தில் நிறைய சொல்ல முடியாது. அதுபோக இந்த தொழிலதிபர்கள் லாபத்தை அடைவீர்கள். அதற்கு அடுத்தது மல்டிபிள் பிஸ்னஸ் மேன். நிறைய பேருக்கு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட பல கோள்கள் இருந்ததுன்னா பல தொழில் செய்யணும்னு நினைப்பாங்க. அப்போ பல டாடா பிர்லா அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் மல்டிபிள் பிஸ்னஸ் மேன் தானே. ஆக எனக்கு அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் போட்டு விளக்குங்கன்னு ஒரு நண்பர் எனக்கு சொல்லியிருந்தார். அவரெல்லாம் போடுங்க, பிரதம ஜாதகத்தெல்லாம் போடுங்க. இது எதுக்கு சார் அவங்களெல்லாம் போடணும், உங்கள் ஜாதகத்தை போடுறேன் வாங்க. ஏங்க உங்களை தான் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை தத்தெடுத்து கஷ்டத்தில் உள்ளவங்களை முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லணும்னு தான் நான் சத்தியபெருமானை எடுத்து ஜாதகம் பார்க்குறேன். நான் வந்து டாடா பிர்லா ஜாதகத்தை பார்த்து எனக்கு என்ன ஆகுது? ஆக வாழ்க்கையை இழந்தவர்கள், வழி தெரியாதவர்கள், திக்கற்றவர்கள், திசை தெரியாதவர்கள், அதே போன்று முதலாளித்துவம் என்றால் என்ன என்று அறியாதவர்கள், தொழிலாளியாகவே வாழ்க்கையை கடந்து விடுவோமா என்ற ஏக்கம் உடையவர்கள், அதே மாதிரி உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் உடையவர்கள், தாழ்வு மனப்பான்மை உடையவர்கள், தோல்வி பயத்தில் இருக்கக்கூடியவர்கள், மரண பயம் உடையவர்கள், இவர்கள் அனைவரும் ஒரு நாள் சந்திப்போம். நில் கவனி செல் என்ற அடுத்த வீடியோ வரப்போகுது உங்கள் ராசிக்கு, பாருங்கள். இதில் என்ன உங்களுக்கு டோட்டலாக கவரேஜ் பண்ணியிருக்கேன்னா, இந்த ஜாதகத்தில் குடும்பம் அமையாமல் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்கள் திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எடுத்தால் மேன்மை அடையும் இலவசமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதுபோக தொழிலில் பெனிஃபிட் லாப மேன்மை வரும்னு சொல்லியிருக்கோம். ப்ரமோஷனை பற்றி பேசணும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைகளை பற்றி பேசணும். சொத்து பத்திரங்கள் சொத்துக்கள் வாங்குறதை பற்றி பேசியிருக்கிறோம். அதே மாதிரி எதிர்பாராத விதமான அன்பார்ச்சுனேட்லி அந்த கேது 6ஆம் இடத்துல ஜாக்பாட், திடீர் யோகங்கள், லாட்டரி யோகமோ புதையல் யோகமோ எனக்கு தெரியாது, திடீரென்று ஒரு யோகம், ஒரு வாய்ப்பு. ஒரு மனிதனுக்குங்க அப்படியே கையை கொடுத்து தூக்குறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாலே போதும்ல. இவா நீ மேசராசி, மோசம் செய்யாதவன், நல்லவன், உறுதியானவன், வெளிப்படையானவன், நடிக்க தெரியாதவன், இனிமையானவன், கோபக்காரன், குணம் உடையவன், எவ்வளோ தூரம் மேசம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த கிரகச்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்திலே முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அமைதியாக இந்த நிகழ்ச்சியை திரும்ப திரும்ப பாருங்கள்.
உங்களுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். உங்களுடைய மைனஸ் ப்ளஸ் எல்லாத்தையும் பாருங்கள். நல்லா சிந்திங்க. ஒரு டைரி எடுங்க. 2024ஆம் ஆண்டு டைரியை எடுத்து அதில் உங்களுடைய பெயரை எழுதுங்க. பெயரை எழுதி உங்களுடைய கடந்த காலம் 2023ஆம் ஆண்டு நடந்த சம்பவங்கள் என்ன, சோதனையா, சாதனையா, வேதனையா, இது மூணும் எதனால், இதற்கு யார் காரணம்? ஓப்பனான மனிதர் நீங்கள், ஓப்பனாக எழுதுங்க சாமி. எழுதிட்டு அந்த பேப்பரை உள்ளார வச்சுட்டு இனி புதுசாக 1ஆம் தேதியிலிருந்து என்ன சாதிக்க போகிறோம், சோதனையை எப்படி எதிர்கொள்ள போகிறோம், வேதனையை எப்படி வெற்றியாகையாக மாற்றப் போகிறோம், இவ்வளோதாங்க. இதை கனெக்ட் வித் யூனிவர்ஸ். நீங்கள் என்ன மாதிரி போகிறீங்களோ, ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் ஒரு ஜோதிட வாழ்வியல் ஆலோசகர். கிரகங்களை வைத்துக்கொண்டு அதை பயமுறுத்தி அல்லது உங்களுக்கு அதை மிகைப்படுத்தி பரிகாரம் செய்து நான் பிழைக்கக்கூடியவன் அல்ல. எனவே நீங்கள் உங்களை அழகாக அந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சத்துடன் இணைத்து விட்டால் பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுக்கும், குழப்பவாதிகளுக்கு கொடுக்காது. தெளிவாக இருக்க வேண்டும். அதெல்லாம் நிறைய உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு வாகை சூடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான வருடமாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி இந்த ஜோதிட என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இருப்பேன். அடுத்த நிகழ்ச்சி நில் கவனி செல், அதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.